ஸோ அடுத்து நம்ம வந்து ஆறாம் வகுப்பு இயல் 2இல் இருக்கக்கூடிய பழைய புத்தகம், அதில் வந்து பாம்புகள் வந்து பார்க்க போகிறோம். பாம்புகள் உலகில் மனித இனம் தோன்றுவதற்கு 10 கோடி ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றியது. 10 கோடி, 1 கோடி 2 கோடி இல்லை, 10 கோடி. ஓகேங்களா? பள்ளியிலிருந்து வீட்டிற்கு வந்தாள் அமுதா. புத்தக பையை மேசையின் மீது வைத்தாள். வீட்டில் செழியன் ஏதோ எழுதி கொண்டிருந்தான். அவன் அருகே சென்றாள். அண்ணா, எனக்கு ஒரு உதவி செய்வாயா அப்படிங்கிறா. எழுதுவதனை நிறுத்திவிட்டு என்ன என்பது போல் நிமிர்ந்து பார்த்தான் செழியன். அடுத்த வாரம் எங்கள் பள்ளியில் சென்னை கிண்டியில் உள்ள பாம்பு பண்ணைக்கு அழைத்துச் செல்கிறார்கள் அண்ணா. பாம்பை பற்றி உனக்கு தெரிந்ததனை சொல்லேன் அப்படின்னு கேட்குறா. பாம்பு என்றால் படையும் நடுங்கும் என்று சொல்வார்கள், அதுதான் தெரியுமே, வேறு ஏதாவது அப்படிங்கிறா. அதுக்கு செழியன் சொல்கிறான், பாம்பு பற்றி தானே. பாம்புகள் ஊர்வன வகையைச் சார்ந்தவை. பெரும்பாலான பாம்புகள் முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பன. சில பாம்புகள் மட்டுமே குட்டி போடும். அமுதா, சுவையான வேறு செய்தி இருந்தால் சொல் அப்படிங்கிறா. செழியன் சொல்கிறான், இந்த நாளிதழில் இருக்கிறது, படிக்கிறேன் கேள் அப்படிங்கிறான். உலகம் முழுக்க 2750 வகை பாம்புகள் இருக்கின்றனவாம். இந்தியாவில் மட்டும் 244 வகை பாம்புகள் இருக்கின்றனவாம். அப்படியா? மேலும் பாம்பு வகைகள் 52 வகை பாம்புகளுக்கு மட்டும்தான் நச்சுத்தன்மை உண்டாம் அப்படிங்கிறாங்க. மொத்தம் 2750 இருக்குது. அதில் வந்து 2044 வந்து இந்தியாவில் இருக்குது. அதில் 52 வந்து நச்சுத்தன்மை உடையது. அப்போ இந்தியாவில் எத்தனை வகை பாம்புகள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா 244 வகை பாம்புகள். ஸோ எத்தனை தொகுதிகள்? 234. ஒரு 10 கூட்டினா 244ங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அம்மா அப்போது வீட்டிற்குள் அம்மாவின் முகத்தில் வந்த அம்மாவின் முகத்தில் அலுவலகம் சென்ற களைப்பு. அம்மா, என்ன அண்ணனும் தங்கையும் கடுமையாக கலந்துரையாடி கொண்டு இருக்கிறீர்கள்? செழியன் சொல்கிறான், பாம்புகளை பற்றி பேசி கொண்டு இருக்கிறோம். அம்மா சொல்கிறாங்க, ஓ அப்படியா, முதலில் பாம்பு பற்றி நான் ஒரு கேள்வி கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்தியாவில் உள்ள ராஜநாகன் தான் உலகிலே நஞ்சுமிக்க நீளமான பாம்பு. 15 அடி நீளமுடையது, கூடு கட்டி வாழும் ஒரே வகை பாம்பு. ஸோ ராஜநாகன்னா யார் ஒருத்தனாலும் அஞ்சுவாங்க. அப்போ 1 5, யார் ஒருத்தங்கிறது 1, அஞ்சுவாங்கிறது 5, 15 அடி நீளமுடையது. மற்ற பாம்புகளை கூட உணவாக்கி கொள்ளும் அப்படிங்கிறாங்க. மற்ற பாம்பே சாப்பிடும் போல இது வந்து. ஓகேங்களா? பாம்புகளின் பற்கள் உள்நோக்கி வளைந்திருக்கும். இரையை பிடித்தால் தப்பி விடாது. பாம்புகள் இரையை மென்று தின்பதில்லை, அப்படியே விழுங்கிடும். ஸோ இந்த தகவல்லாம் கொஞ்சம் முக்கியமானதாக இருக்குது. பாம்புகள் பற்கள் உள்நோக்கி வளைந்திருக்கும், இரையை பிடித்தால் தப்பி விடாது. பாம்புகள் இரையை மென்று தின்பதில்லை, அப்படியே விழுங்குகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து கேட்குறாங்க, ஓ அப்படியா, முதலில் பாம்பு பற்றி நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். பாம்பு பால் குடிக்குமா குடிக்காதா? அமுதா சொல்கிறா, குடிக்காது. செழியன், பாம்பு விழுங்குகிற எலி தவளைகள் உடம்பில் உள்ள நீர்ச்சத்து அதற்கு போதும் அப்படிங்கிறாங்க. அம்மா சொல்கிறாங்க, உனக்கு யார் சொன்னது செழியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு செழியன் சொல்கிறான், எங்கள் ஊர் ஆசிரியர் சொன்னார். அம்மா, சரிதான். அப்புறம் நல்ல பாம்பின் தலையில் மாணிக்க கற்கள் வைத்திருக்கிறது என்று சொல்வது வெறும் கட்டுக்கதை. பாம்பு தன்னுடைய பற்களில் நஞ்சு வைத்திருப்பது எதற்கு தெரியுமா? செழியன் சொல்கிறான், இது கூட தெரியாதா? அடிக்க வருபவர்களை கடிக்கத்தான். அதுக்கு அம்மா சொல்கிறாங்க, அப்படி இல்லை, பாம்பு தான் பிடிக்கும் இரையை கொல்லவும் செரிப்பதற்காகவும் தான் தன்னுடைய பற்களில் நஞ்சு வைத்திருக்கிறது. அமுதா, கேட்கவே வியப்பாக இருக்கிறதே, பாம்புக்கு காது இருக்கிறதா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அம்மா சொல்கிறாங்க, பாம்புக்கு காது அவ்வளவாக வளர்ச்சி அடையவில்லை. காற்றில் வரும் ஓசைகளை பாம்பினால் கேட்க இயலாது. தரையில் ஏற்படும் அதிர்வுகளை உணர்ந்து அதன் மூலம் பாம்பு முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது. செழியன், அப்புறம் எப்படி பாம்பாட்டின் மகுடி ஓசையை கேட்டு பாம்பு ஆடுகிறது? அம்மா, பாம்பு மகுடி இசைக்கு ஆடவில்லை, மகுடி வாசிக்கிறவரை கண்ணால் பார்க்கிறது. மகுடி அசைவதனைப் போல பாம்பும் அதனை பார்த்து அசைந்தாடுகிறது, அவ்வளவுதான். அமுதா, பாம்பு உழவர்களின் நண்பன் என ஒரு புத்தகத்தில் படித்தேன். பாம்பு எப்படி நண்பனாக முடியும்? அம்மா, பாம்புகள் உழவர்களுக்கு பெரிய நன்மைகள் இருக்கின்றன. பாம்புகளால் உழவர்களுக்கு பெரிய நன்மைகள் இருக்கின்றன. வயலில் உள்ள பயிர்களை எலிகள் அழிக்கின்றன. எலிகளை அழிப்பதில் பாம்புகளுக்கு பெரும் பங்கு உண்டு அப்படிங்கிறாங்க. அப்போ செல்போனி மணி ஒலிக்கிறது. அம்மா அதனை கைப்பையிலிருந்து எடுத்து பேசினார். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு பாக்ஸ் பார்ப்போம். ஒரு பாம்பை கொன்றால் அதன் இணை பாம்பு பழிவாங்கும் என்று சொல்வது உண்டு. இது உண்மை அன்று. கொல்லப்பட்ட பாம்பின் உடம்பிலிருந்து வெளியேறும் ஒரு வகை வாசனை பொருள் வந்து மற்ற பாம்புகளை அந்த இடம் நோக்கி வரவழைக்கிறது. பழிவாங்க பாம்புகள் வருவதில்லை. பாம்பு தன் நாக்கை அடிக்கடி வெளியே நீட்டும் சுற்றுப்புறத்தின் வாசனையை அறிந்து கொள்ளவே அவ்வாறு செய்கிறது. நல்ல பாம்பின் நஞ்சு வந்து கோப்ராக்சின் எனும் வலிநீக்கி மருந்து செய்ய பயன்படுகிறது. கோப்ராக்சின் என்னும் மருந்து வலிநீக்கி மருந்து செய்ய பயன்படுகிறது. தோலுக்காக பாம்புகள் கொல்லப்படுவதை தடுக்க இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிறத வந்து 1902இன் படி சட்டம் நிறைவேற்றியுள்ளது. 1972 வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். ஸோ இரு கைகளை கொண்டு என்ன பண்ணுறோம், நம்ம பாதுகாக்கிற வனவிலங்குகள் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 கோப்ராக்சின் நஞ்சு, நல்ல பாம்பு நஞ்சுங்கிறது வந்து நல்ல அப்படின்னாலே நல்ல பாம்பு அப்படின்னா நமக்கு நல்லனா நல்ல விஷயம் வந்து ஒரு ஹோப் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கோப்ராக்சின்.
ஸோ அதுக்கப்புறம் அந்த தொலைபேசி எடுத்து சொல்லுங்கள். அப்படியா, அச்சச்சோ, நான் இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன், சரிங்க அப்படிங்கிறாங்க. செழியன், யாரம்மா அப்படின்னு கேட்குறான். அம்மா சொல்கிறாங்க, அப்பா தான் உங்கள் மாமாவின் பையன் செல்வத்தை பாம்பு கடித்து விட்டதாம், மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றுள்ளார்களாம். அப்பாவும் செல்வத்தை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று சொன்னார். அமுதா, இப்பொழுதுதான் அண்ணன் நச்சு பாம்புகள் குறைவாக இருப்பதாக சொன்னான், அதற்குள் ஒரு பாம்பு கடி செய்தியா? அம்மா, அப்படியில்லை, பாம்பு யாரையும் தேடி போய் கடிப்பதில்லை. மனிதர்களால் தனக்கு ஏதாவது இடையூறு ஏற்பட்டால்தான் கடிக்கும். பாம்பு கடியினால் இறந்தவர்களை விட அச்சத்திலும் அதிர்ச்சியிலும் இறந்தவர்களே மிகுதி. பாம்பு கடிக்கு ஆளானவர்களுக்கு முதலுதவியாக என்ன செய்தல் வேண்டும்? அம்மா, பாம்பு கடித்தவுடன் கடிப்பட்ட இடத்தை அசையாமல் வைத்து கொள்ளுதல் வேண்டும். கடிப்பட்ட இடத்திற்கு மேல் உடனடியாக கட்டுப்போட்டு பக்கத்தில் உள்ள மருத்துவமனைக்கு விரைந்து அழைத்துச் செல்லுதல் வேண்டும். நச்சு முறிவு மருந்து கொடுத்தல் வேண்டும். இதுவே முறையான முதல் உதவி. அமுதா, இதனை எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டியது இன்றியமையாதது. அம்மா, முதலில் பாம்பை கண்டாலே அடித்து கொல்ல வேண்டும் என்று நினைக்கவே கூடாது. பாம்பினால் எந்த தொல்லையும் நமக்கு கிடையாது. அதுவும் ஒரு உயிர்தான் என்று புரிந்து கொள்ளுதல் வேண்டும். செழியன், அம்மா மிகவும் களைத்து காணப்படுகிறார். நானும் தோட்டத்திற்கு செல்கிறேன். அடுத்த வாரம் நீ சுற்றுலாவுக்கு சென்று வா. பாம்பை பற்றி இன்னும் நிறைய தெரிந்து கொள்வாய். அமுதா, பாம்பு அடிக்கடி நாக்கை நீட்டுகிறதே, ஏன்? அம்மா தெரியாது என்பதாக தலையாட்டியபடி எழுந்து சென்றார். செழியன் இருக்கை விட்டு எழுந்தான். கையை வளைத்து புஸ் புஸ் என்று பாம்பு போல் வெளியே கொண்டு தோட்டத்து பக்கம் ஓடினான். ஸோ அவ்வளோதான். ஸோ பாம்புலேருந்து கோப்ராக்சினுங்கிற ஒரு வலி நீக்கி மருந்து எடுக்கிறாங்க. ஸோ ராஜநாகம் வந்து 15 அடி நீளமுடையது. ஓகேங்களா? இது வந்து கூடு கட்டி முட்டையிடுன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் வந்து இது முக்கியமான பாயிண்ட்ஸு. ஓகேங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.